வணக்கம்ப்பா. தாய் பாசத்துக்கு இணை உலகத்தில் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மன கஷ்டம், மன கவலை, இல்லை மன அழுத்தம் என்னன்னாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் பெத்த தாயிட்ட ம் போய் கே பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. அவங்க அன்பாக, ஆதரவாக, பாசத்தோடு உங்களுக்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொன்னாலும் அவங்களுக்கு அவ- அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கும் நிம்மதியை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். அந்த மன உளைச்சல்லாம் வரவே வராது. அதுவும் பெத்த தாய் மடியில் எவ்வளோ வயசானாலும் நீங்கள் படுத்து அவங்க அந்த தலையை தடவி கொடுத்துக்கிட்டே ஒரு சில வார்த்தைகள் புத்திமதி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பாசத்தோடு சொல்கிறது அது அவங்களுக்கு ரொம்ப மன நிம்மதியை கொடுக்கும். உங்களுக்கு நேரில் வர முடியலையா, வெளிநாட்டில் இருக்கீங்களா, ஒரு ஃபோன்லனாலும் அம்மாட்ட ஆதரவாக பேசி செஞ்சு ஒரு உங்களுக்கு இருந்த கஷ்டங்களையெல்லாம் சொல்லலாம், வைக்கலாம். அம்மாவோட ஆறுதல் வார்த்தை உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இதை வந்து ஆராய்ச்சியிலே இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்களாமா. அம்மா வந்து ஆறுதலாக பேசும்போது செய்யும்போது அந்த ம- பிள்ளைகளோட உடம்புல வந்து ஏதோ ஹார்மோன், கவலையை மறக்கிற ஹார்மோன் சுரக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாமா. இப்போ கண்டுபிடிக்காதானே நமக்கு அந்த காலத்து அது தாய்மடினா ஒரு சொர்க்கம் தானே. அதனால் உங்களுக்கு எந்த கவலை கஷ்டம் இருந்தாலும் உங்கள் தாய்கிட்ட பகிர்ந்துக்கங்க. தாயை மிஞ்சினது தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைங்கிறாங்களே. அதனால் தாயை நீங்கள் எப்படியாவது அவங்களோட பேசுங்க, செய்யுங்க. வயசாயிடுச்சுன்னு மதிக்காமல் போயிடாதீங்க.